Besant நகரில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்பதை வலியுறுத்தி தென் சென்னை கிழக்கு மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் மாபெரும் மாரத்தான் போட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதில் முதல் மூன்று இடங்களை பிடித்த பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசு. தென் சென்னை கிழக்கு மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு மாபெரும் மாரத்தான் போட்டி மாணவரணி தலைவர் ஏ பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் வேளச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எம் கே அசோக் கொடியசைத்து மாரத்தான் போட்டியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ஓடினர். பெசன்ட் நகர் ராஜாஜி மாளிகை முன்பு தொடங்கிய மாரத்தான் போட்டி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை ஆர்வத்துடன் ஓடினர். முதல் மூன்று இடங்களை பிடித்த பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு மொத்தம் ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசு, பதக்கம், சான்றிதழ்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் அனைவருக்கும் சான்றிதழ் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் இ எம் சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவங்க மூணு பேர் நிக்க வச்சு போறது எடுத்துக்கிறியா? பெண் கொடு.
அண்ணா அண்ணா முத்தண்ணா நவலுங்கண்ணா.
மாமா கேமரா பாரு மாமா. இல்ல சார், சார், கை தூக்கலாம் சார், கை தூக்கலாம் இருக்கும் போட்டோக்கு. ரெடி ரெடி பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. எல்லாம் ரெட்டல காமிக்கலாம் சார்.
எங்களுக்கு நம்பர் இல்ல பாரு.
சிங்கிளா தான் ஏறிட்டு இருப்பான்டா.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, ஃப்ரண்ட்ல வர சொல்லுங்க.
சிவா டைட் ஷர்ட் வேணாம். வேணாம் வேணான்ற எடுன்ற.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய அருளாசியுடன் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், வருங்கால தமிழக முதல்வர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், எழுச்சி தமிழர், கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதன் எடப்பாடி அவருடைய எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட மாணவரணி சார்பில் மாணவரணியின் மாவட்ட தலைவர் தலைவர் சகோதரர் பிரான்சிஸ் அவருடைய தலைமையில், சீரிய தலைமையில் நடைபெறும் இந்த மாபெரும் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை எங்களுடைய தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பிலும் இந்த பகுதியிலே கிருஷ்ணநகர் பகுதியிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அண்ணன் எடப்பாடியாருடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணம் வெற்றி பெற அவருடைய பயணத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் தமிழகம் எங்கும் மக்களுடைய அலை அலையாய் வருகின்ற கூட்டத்திற்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கின்ற வகையிலும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழக மக்களை வருகின்ற நேற்று சுதந்திர தின விழா, வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் அண்ணன் கொடியேற்றி வைக்கின்ற காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் அவர்கள் சீரிய தலைமையில் சுதந்திர கொடி சுதந்திர கொடியை தமிழக மக்களுக்கு போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவதற்கு எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம், இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போதை கலாச்சாரம் எங்கு பார்த்தாலும் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு, எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்கு இல்லாத ஒரு தமிழகமாக இங்கு விளங்கி கொண்டிருக்கு. இந்த தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை சீர் செய்து போதையில்லா தமிழகத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுதந்திர தின கொடியை தமிழக மக்களை காப்பு காத்து தமிழகத்தை மீட்டு சுதந்திர கொடியை அண்ணன் ஏற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.